மீன ராசி இந்த குருவுடைய அதிசார பெயர்ச்சி, வக்ர காலம், அட்வான்ஸ் டிரான்சிட் அண்ட் ரிட்ரோகிரேட் டிரான்சிட்டுடைய ஒரு ப்ரிடிக்ஷன் எப்படி இருக்கு மீனம் அப்படின்னா, ஜென்ம சனியை ஃபேஸ் பண்ற மீன ராசி ஒரு மாதிரி ஒர்க் ப்ரெஷர், ஒர்க் டென்ஷன், வேலையில் வந்து சேஞ்ச் நடக்குமா, இன்டர்னல் சேஞ்ச் நடக்குமா, ஜாப் சேஞ்ச் ஆகுமா, லைஃப் சேஞ்ச் ஆகுமா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு? அதிகப்படியான எல்லாரும் கேட்ட கேள்வி தான் மீன ராசியை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்தேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், லாங் ரன்ல எப்படி இருக்கும், லாங் டேர்ம் நல்லா போகுமா, பிரச்சனை கிச்சனை வராதா, குழந்தை பிறக்குமா, வேலையில் மாற்றம் வருமா, டென்ஷன் குறையுமா, இடமாற்றம் பிடிச்ச மாதிரி நடக்குமா, சீட் கிடைக்குமா, எக்ஸாம் கிளியர் பண்ணிடுவேனா, ட்ராவல் சேஃபாக இருக்குமா, ஹெல்த் நல்லா இருக்குமா, இப்படி தான் அதிகப்படியான கேள்வி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன் மீனம்க்கு. ஏன்னா அதான் அப்படி தான் இருக்குது ஸ்டேட்டஸ். ஏன்னா சனி வந்து ஃபர்ஸ்ட் ஹவுஸ் போட்டு அழுத்து அழுத்துன்னு அழுத்துறாரு. இத்தனைக்கும் ராசிநாதன் வந்து குரு, ஒரு ஃபேவரான பாசிட்டிவான பிளானட். பட் அந்த பர்டிகுலர் குரு வந்து 2025 19 அக்டோபர்ல அட்வான்ஸ் டிரான்சிட் நடக்குது. இந்த டிரான்சிட் ஆக்சுவலாக மீனத்துக்கு வந்து பயங்கர ஃபேவர். ஏன் பயங்கர ஃபேவர்னு சொல்லணும்னா, அவுட் ஆஃப் 12 ராசி சைன்ல குரு உச்சமடையக்கூடிய ஒரே ராசி கடகம் தான். அந்த கடகத்துல இந்த முறை அக்டோபர் 19 உச்சம் அடைகிறார். இது மீனத்துக்கு 100% ஃபேவரபிள். சரி, ஆனா என்னன்னா டைம் பீரியட் தான் கம்மியா இருக்கு. 100% ஃபேவரபிள்ன்றது உண்மை. பட் அது அக்டோபர் 19லேருந்து நவம்பர் 11 வரைக்கும் ஒரு சொற்ப காலங்கள், வெறும் 22 நாள். இந்த 22 நாள்கள் மட்டும்தான், நாட்கள் மட்டும்தான் இந்த குரு வந்து உச்சமடைஞ்சு 5ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வையை நேராக மீனத்துல போய் பதியும். அந்த மீனத்துல சனி இருக்கு, அந்த சனியுடைய தாக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி குறைக்கும். அப்ப 22 நாளுக்கு அப்புறம் என்ன, குரு மறுபடியும் சிம்மத்துக்கு ஓடிட்டு வரான்னு நீங்க கேட்பீங்க. கிடையாது, அப்படியே வக்ரம் அடைகிறார், ரெட்ரோகிரேட் ஆவார். ஸோ வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னா அந்த உச்சத்துக்கு உண்டான பலனை அந்த வேலை செய்ய ஆரம்பிக்காது. அது ஒன்ஸ் வந்து வக்ரம் அடைஞ்சதுன்னா அந்த உச்சத்துக்கு நிகரான பலன் வந்து அங்கே வேலை செய்ய ஆரம்பிக்காது. அப்போ மீனத்துக்கு குரு வந்து உச்சம் அடைகிறார். ஆனால் 22 நாட்கள் கழித்து 11th of November 2025 அது வக்ரகதி அடையுது, ரெட்ரோகிரேட் ஆகுது. அது ரெட்ரோகிரேட் ஆகுறது கூட பரவாயில்ல, அதுவாது உச்சம் அடைஞ்சு சுபர் வீட்டில் வந்து ரெட்ரோகிரேட் ஆகிருக்கு. அது டிசம்பர் 4 அன்னைக்கு என்ன நடக்குதுன்னா மறுபடியும் back to Gemini, back to மிதுனம், மிதுனத்துக்கே வந்துடும். அப்ப மிதுனத்துக்கே திரும்ப வந்து வரும்பொழுது அங்க வக்ரகதியில இருக்கான்னு கேட்டா எஸ், வக்ரகதியில இருக்கு. இதுதான் சேலஞ்சிங்கா இருக்கும். ஜென்ம சனி ஒரு பக்கம், குரு வந்து வக்ரகதி ரெண்டாவது விஷயம். அந்த வக்ரம் அடைஞ்சு 4ஆம் இடத்துக்கே திருப்பி வருது பாருங்க, அதுதான் சேலஞ்சிங்கா இருக்கு. அந்த பீரியட் 95 டேஸ் இருக்கு. அப்ப 95 நாட்கள் வந்து சனி ஜென்மத்துல, குரு வக்ரகதியில 4ஆம் இடத்துல. 4ஆம் இடம் என்ன, சுக சௌகரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களா வருது. அப்ப நான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டியை கொடுத்துட்றேன். ஹாப்பியா இருக்கிற, அதாவது இப்பத்துல இருந்து நம்ம நான் எப்போ ஹாப்பியா இருக்கலாம், பாசிட்டிவா இருக்கலாம், நினைச்சதை வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கு 22 நாள் கொடுக்குறேன். அந்த 22 நாள் வந்து அக்டோபர் 19 to November 11க்குள்ள ஒரு டியூரேஷன்.
இந்த டைம்ல உங்களுக்கு இந்த பீரியட்ல பாசிட்டிவா நீங்க செய்யற முயற்சி, அந்த முயற்சி எது வேணா இருக்கலாம். அது வந்து உங்க மனசுல உள்ள ஆசை முயற்சி உங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி, மேரேஜா இல்லை வந்து ஜாபா இல்லை ஜாப் சேஞ்சா, சைல்டு பர்த்தா, இல்லை அதுக்குண்டான கன்சல்டேஷனா, இல்லை வந்து ஃபாரின் டிராவல் பண்றீங்களா, இல்லை டூர் பண்றீங்களா, ஏதாவது டோக்கன் அட்வான்ஸ் எதுக்காக தரீங்களா, வெஹிக்கிள் வாங்கலாம், எது வேணா இருக்கலாம். ஸோ மீனத்துக்கு இந்த அக்டோபர் 19 to November 11 வரைக்கும் ஒரு பீரியட் வந்து சாதகமா இருக்கு. அந்த சாதகமான பீரியட்ல you can try the best. அதை நான் வந்து பாசிட்டிவா கொடுத்துட்றேன்.